இன்றைக்கு முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர் மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய அண்ணன் ஓபிஎஸ் பி எஸ் அவர்களும் முன்னாள் அமைச்சராக இருந்த மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய செங்கோட்டையன் அவர்களும் இன்றைக்கு இருவரும் ஒன்றாக இன்றைக்கு இந்த விழாவிலே கலந்து கொள்ளுவது என்பது ஒரு மற்றற்ற மகிழ்ச்சியான ஒரு செய்திதான் எங்களை பொறுத்தவரை தேவரை ஒரு சித்தராக வழிபடக்கூடிய என்னை போன்ற கோடான கோடி உள்ளங்கள் சார்பாக யார் ஒருவர் அரசியல் ரீதியாக இங்கு வந்தாலும் சரி இந்த இடத்தை வைத்து தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்வதற்காக வருபவர்களாக இருந்தாலும் சரி அவர் மீது இருக்கக்கூடிய அவர் செய்த இந்த மண்ணுக்காக தேசத்திற்காக செய்த அப்பழுக்கற்ற தியாகத்தை மதித்து வரக்கூடிய சந்ததிகள் அது போன்ற தேவரை போன்ற ஒரு அப்பழுக்கள் ஒரு அரசியல் வாழ்க்கையை ஒரு ஆன்மீக வாழ்க்கையை வாழ வேண்டும் என்கின்ற கருத்தை எடுத்துவதற்கு வருபவர்கள் யாராக இருந்தாலும்

இந்த எடப்பாடி அவர்கள் முதலமைச்சரானதற்கு பிறகாக ஒட்டுமொத்தமாக அந்த கட்சியில் இருந்த செல்வாக்குமிக்க அரசியல் தலைவர்கள் அத்தனை பேரையும் அந்த கட்சியில இருந்து நீக்கி இன்றைக்கு அந்த கட்சியை அவருடைய சொந்த ஒரு மாவட்டத்தின் கட்சியாக மாற்றி ஒரு சமுதாயத்திற்கான ஒரு குறிப்பிட்ட சமுதாய கட்சியாக மாற்றிய பெருமை எடப்பாடியாருக்கு உண்டு ஆகவே நிச்சயமாக அந்த கட்சியிலே போன்ற இன்னற்ற பிளவுகள் வரும் ஆனால் இது போன்ற பிளவுகள் என்பது இன்றைக்கு பாஜக கூட கூட்டு சேர்ந்து அதாவது எடப்பாடி அவர்களுக்கு முக்குளத்தோர் சமுதாயத்தினுடைய வாக்கு வேண்டும் பாஜகவுக்கு எடப்பாடி வேண்டும் ஆக இந்த எடப்பாடியும் அதிகாரத்தை பெற வேண்டும் அப்படி அதிகாரத்தை பெற்றால் இங்கு இருக்கக்கூடிய தமிழர்கள் அத்தனை பேரும் அனாதையாக்கப்படுவார்கள் என்பது மட்டும் உண்மை சொன்னால் இன்றைக்கு அந்த என்கின்ற ஒரு சட்டம் அதை எதிர்த்து இரண்டாம் தேதி கட்சி கூட்டத்தை இன்றைக்கு பீகாரில் நடந்த அந்த தவறை தமிழகத்திலே கொண்டு வந்து இங்கே வந்தேரிகளாக இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடிய வட இந்தியர்களை தமிழகத்தினுடைய ஒற்றுமை பெறக்கூடியவர்களாக மாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய அரசியல் சதிதான் அது என்பதை நாங்கள் திட்டவட்டமாக சொல்லுகிறோம் ஆகவே தமிழர்களாகிய நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டும் அப்படி ஒரு சூழ்நிலையை பாஜக உருவாக்கி கொண்டிருக்கிறது உங்களது வாக்குகளை இழந்து வட இந்தியர்களுடைய வாக்குகளை அவர்கள் பெறுவார்களையானால் உரிமைகளை பெறுவார்களே ஆனால் மாற்ற முடியாது ஆகவே தொடர்ச்சியாக பாஜக ஆர் எஸ் எஸ் சித்தாந்தங்களை எதிர்த்து நிற்கக்கூடிய தமிழகத்துடைய முதல்வருடைய மு க ஸ்டாலினுடைய கருத்தை வலுப்படுத்த வேண்டும் என்பதுதான் அதுல அரசியல் இருந்தாலும் அதில் வந்து செங்கோட்டையன் அவர்கள் மாண்புமிகு ஓபிஎஸ் அவர்களோடு வருகை புரிவதில் அரசியல் இருந்தாலும் கூட இந்த இடத்திற்கு வரக்கூடிய யாராக இருந்தாலும் மதசார்பற்ற ஒரு ஜாதி வேறுபாடு இல்லாமல் இந்த இடத்தை வந்து வணங்கக்கூடிய வரக்கூடிய அத்தனை பேரையும் நாங்கள் வருக வருக என்று வரவேற்போம்